சொல்றாங்க சார், திட்டவட்டமா சொல்லியிருக்காரு ஆர்பி உதயகுமார். அதை எப்படி பாக்குறீங்க?
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எந்த நேரத்தில் யாரிடத்தில் அதிமுகவில் என்னை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளும் வைக்கவில்லை. பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடப்பதனால் 10 தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம். அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்புமிகு அம்மா அவர்கள், புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் வளர்த்த இந்த இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விரும்புகிறார்கள். அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் யாரிடத்திலும் போய் யாசகம் கேட்கவில்லை. எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள். அது தேவையில்லாத பிரச்சனை.
சார், எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியது சசிகலா கிடையாது, எம்எல்ஏ தொண்டர்கள் தான். அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார்.
இது எந்த இடத்துல விவாதிக்க தயாரா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு ஆர்பி உதயகுமார்.
நீங்களும் தயாரா சார்?
நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், உதயகுமாருடைய பேட்டிகளுக்கெல்லாம் பதில் சொல்கின்ற நிலையில் நான் இல்லை. உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி விரும்புறாரா சார் சசிகலா கூட இணையணும்னு சொல்லிட்டு?
சசிகலா உடனே
அவர்தான் நீங்கள் கேட்கணும். மதுரைக்கு அடிக்கடி வர்றார்ல, அவர்கிட்ட கேளுங்க.
இல்ல மாறுபட்டு கருத்தா இருக்கு அவங்க கிட்ட இருக்கிற.
சார், இவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கிற பொழுது நம்ம என்ன விதமான புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக என்னும் பெரும் இயக்கத்தை கைப்பற்ற போறோம்?
எது?
மிகப்பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி இருக்கு. சசிகலா மேல பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க, உங்க மேல பெரிய நம்பிக்கை. ஆனா அந்த நம்பிக்கை ஃபுல்லா தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றமா தான் இருக்கு.
இல்லை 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 இல்லை, அடிப்படையில் கட்சி இணைவதற்குரிய அடிப்படை வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. விரைவில் நடக்கும்.
அது எப்போ சார்?
ஒரு வருடம் இரண்டு இந்த பொது தேர்தலுக்குள்ள அது ரெடி ஆயிருமா, தயாராயிருமா?
தேர்தல் வந்து இன்னும் 1.5 வருஷம் தான் இருக்கு. தேர்தல் பெருசா கிடையாது. எப்ப நடக்கும்? இதான் வந்து 2 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க அவங்க.
ஒரு நிமிஷம். பொது தேர்தலுக்குள் இரட்டை இலை சின்னத்தை கைப்பற்றி அதில் போட்டியிடுவீர்களா?
2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நீங்க இருப்பா இருப்பா.
இன்னும் உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் நிற்கின்றது கோர்ட்டுகளில். சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சூட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா? நீங்க உங்க ரெட்டலை கைப்பற்றிட்டீங்கன்னா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா?
அது 1989 மாண்புமிகு அம்மாவர்கள் அணி என்றும் மாண்புமிகு ஜானகி அம்மையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது. பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது. தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தல் 89க்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள். அந்த ஒரு சூழல் தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. தொடர் தோல்விக்கு காரணம் கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் கருத்து.
ஜானகி அம்மா மாரியே சசிகலாவும் பெருந்தன்மையா நடந்துக்கணும்னு சொல்றாங்க. ஜானகி அம்மா மாரியே வந்து சசிகலாவும் பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போகணும்னு சொல்றாரு. இது எப்படி இருக்கு? எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
ஜானகி அம்மையார் வந்து 1989 நடைபெற்று முடிந்த சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தான் கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு இருக்கின்ற தெரிந்தவுடனேயே 2 கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே நடத்திக் கொள்ளுங்கள், வருகின்ற தேர்தலில் உறுதியாக நீங்கள் வெற்றி பெறும் என்று ஆசை வழங்கிவிட்டு சென்றார்.
இந்த
அது
அதற்கு எதற்கில்ல
சுற்றுப்பயணத்துல நீங்க கலந்துக்க போறீங்களா
அதே புரட்சி வந்து சசிகலாவிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
யாரு
அம்மா கிட்ட அன்னைக்கு இருந்த கிரேஸ் வந்து இப்ப சசிகலா அம்மா கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் எடுக்கின்ற முயற்சி நல்ல முயற்சி. அவர்கள் சுற்றுவனம் சென்று கொண்டிருப்பதற்கு நான் உண்மையிலேயே அவர்களை வாழ்த்துகிறேன்.
சார்? ரெண்டு பேரும் மனதால சார், ரெண்டு பேரும் மனதால ஒன்றி இருந்தாலும் கூட
நீங்க போய் ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கா? நீங்க எப்ப சார் போய் சந்திக்க போறீங்க? ஜாயின் பண்ணுவீங்களா சார் அந்த புரட்சி பயணத்தை வந்து?
கட்சி அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மீண்டும் புதுப்பொலிவுடன் சட்டமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுகின்ற நினைக்கின்ற அனைவரும் இணைய வேண்டும் என்றுதான் எங்களுக்கு
சார் சார் ஒன்னே ஒண்ணு சார், மனதால சசிகலா அம்மா நீங்களும் ஒன்றிணைந்தாலும் கூட நேரடியா பொது மேடைகள்ல ஒன்னா சந்திக்க முடிய மாட்டேது. ஒரு பெரிய சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க, அதுல போய் நீங்க கலந்துக்க மாட்டீங்க.
உறுதியாக அவர் இப்பொழுது சுற்றுப்பயணம் சென்றிருக்கிறார்.
அதுல போய் நீங்க கலந்துப்பீங்களா?
நான் நான்
அதான் கேட்டேன்.
கலந்து நீங்க மனதளவுல
சொல்றது
எப்ப பார்க்கலாம்?
ஒன்றிப்பையா இருப்பீங்க, ஆனா பொது இடங்கள்ல
யாராவது ஒருத்தர் கேளுங்க.
ஒற்றுமை ஒற்றுமையா பேசுறீங்க, நீங்களும் போய் கலந்துக்கலாம்.
ஒருத்தர் கேள்வி கேட்டு நான் பதில் சொன்னது பின்னால் இன்னொருத்தர் கேள்வி கேளுங்க.
ரைட், கேளுங்க கேளுங்க.
குழப்பமா இருக்கு வரைக்கும் சொல்லுங்க, கேளுங்க.
சரி சார், சரி. நீங்கள் அந்த பயணத்தில் செல்வீர்களா? உங்களை எதிர்பார்க்கலாமா அவரோட இணைந்து மேடைகளில்?
இல்லை, மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் தனியாக இப்பொழுது மக்களுடைய கருத்தை அறிய சென்று கொண்டிருக்கிறார்கள். நான் கடந்த உங்களுக்கு தெரியும் 2 ஆண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடி கொண்டிருக்கிறேன். ஆக இரண்டு பேருடைய எண்ணமும் இலக்கும் ஒன்றுதான். சொல்லுங்க.
இன்றைய பொழுது பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் உதயகுமாரோடைய சொந்த கருத்து கிடையாது, ஏதோ எழுதி கொடுத்த கருத்து போல இருக்குன்னு சில தொண்டர்கள் காலால பேசுற கேட்டிருக்கேன் நான்.
அதாவது ஏற்கனவே
அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய ஒப்புதலோட தான்
உதயகுமாரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
இல்ல சார், அதிமுக இருக்கக்கூடிய ஒரு சில தலைவர் வந்து சின்னம்மா பத்தி பெருசா விமர்சனம் பண்றது இல்ல.
தயவுசெய்து கேட்காதீங்க, தயவுசெய்து கேட்காதீங்க. ஏன்னா யார் யார்
அதிமுக இருக்கக்கூடிய மிக சில தலைவர்களை வந்து சசிகலாவை பத்தி பெருசா விமர்சனம் பண்றல. ஒரு சில தலைவர்கள் மட்டும்தான் வந்து ரொம்ப விமர்சனம் பண்றாங்க. இது எப்படி பாக்க?
தான் நடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும், யாராக இருந்தாலும்.
சார் 2026ல நீங்க எங்க சார் இருப்பீங்க? 2026 எலெக்ஷன்ல நீங்க எங்க சார் இருப்பீங்க?
நான்
நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்?
ஏற்கனவே இது குறித்து உறுதியான என்னுடைய நிலைப்பாடை சொல்லிவிட்டேன். என்னுடைய ரத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ரத்தம் என்பதை சொல்லிவிட்டேன்.
பட்ஜெட்டோட எக்ஸ்பெக்டேஷன், உங்களோட எக்ஸ்பெக்டேஷன், நீங்க நீதித்துறை அமைச்சரா ஒர்க் பண்ணிருக்கீங்க பல ஆண்டுகளா தமிழ்நாட்டுல. பட்ஜெட் வேற தாக்கல் பண்ண போறாங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருக்கு?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சி சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற தவறிய ஆட்சி, போதை நடமாட்டத்தை கட்டுப்படுத்தாத ஆட்சியாக தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு நடக்கின்ற அரசு நிகழ்வுகளில் அது வெளிப்பாடாக இருக்கிறது. மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள்.
கடைசி கேள்வி, முதலமைச்சர் வந்து.